அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் srivaikundam, அதுக்கு அருகாமையில் adhichanallur, அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா kalwai அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் ஒரு நூற்றி ஐம்பது அடி போர்வெல் ஆழத்திற்காக மூன்று ஹெச்பிக்கான solar வாட்டர் பம்ப் installation உக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஓவரால் டோட்டலாக ஒரு நாலு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். நியூவாக ஃபார்மிங் பண்ணணும், அதுவும் மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்ற அடிப்படையில் நூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்திற்கு ஒரு மூன்று ஹெச்பிக்கான solar சிஸ்டம் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு ரெண்டு இன்ச்சு டெலிவரி கிடைக்கிற வகையிலான ஒரு மூணு hp சிஸ்டம், ரெண்டு இன்ச்சுக்கான காலம் பைப்பு, நூற்றம்பது அடி மோட்ரு வச்சுருக்கிறோம். அதுக்கான பைப்பு, கயிறு, cable, motor controller, solar panel, structure, lightning arrester, earthing system installation சொல்லி இந்த இடத்துல ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் srivaikundam பக்கத்தில் இருக்கிற kalwai அப்படின்றதான கிராமத்தில் இதை பண்ணியிருக்கிறோம். விவசாய solar water pump system solar panel மூலமாக ஒரு மோட்டார் இயக்கணும் அப்படின்றதுல ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய pmsm technology கொண்டதான மோட்டார் தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த இடத்துல எங்களோட டோட்டல் ப்ராஜெக்ட் வாரண்டி மூணு வருஷமும் solar பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்துடனும் இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைரன் கட் ஆஃப், அதாவது மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். மொபைலில் மோட்டரை ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலான்ற ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு மோட்டரோட ஸ்டேட்டஸு எல்லா விஷயமும் நம்மளோட மொபைல்லே பார்த்துக்கிற வகையில் ஒரு அட்வான்ஸாக பண்ணியிருக்கிறோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா விவசாய இடத்துல இன்றைக்கி வெயில் அடிக்கி நல்லபடியாக மோட்டார் ஓடுது அப்படின்றத தாண்டி இடி, மழை, மின்னல் ஒரு வருடத்தில் வரக்கூடிய எல்லா இயற்கை மாற்றங்கள்லையும் நம்ம பண்ண விவசாய முதலீடு பாதுகாப்பு தருணம் கருதி இருக்க வேண்டிய எர்த்திங் சிஸ்டம், அதுக்கான லைட்னிங் அரஸ்டர் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் தரப்பில் சிமெண்ட்டு, ஜல்லி, மண் மட்டும் கொடுத்தாலே போதும், எங்களோட solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடத்துல ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல நூற்றம்பது அடி ஆழத்துலேருந்து ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையிலான ஒரு மூணு hp solar சிஸ்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். உங்களோட விவசாய இடத்துலையும் போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு மற்றும் அதிக உத்தரவாதத்துடனும் விவசாய இடத்துல solar வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் இடத்துலையும் இது போல் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.